rajiv gandhi கொலை வழக்குல சமீபத்தில் விடுதலை செய்யப்பட்ட santhan இன்னைக்கு அதிகாலையில உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில இது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஸோ முன்னாள் பிரதமர் rajiv gandhi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழகத்துக்கு பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது அவரை கொலை செஞ்ச வழக்கில் santhan உட்பட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பேரை வந்து கைது செய்கிறாங்க. அந்த சம்பவம் நடக்கிறது கிட்டத்தட்ட மே மாதம். அதற்கு பிறகு ஜூலையில் வந்து இவர் santhan உட்பட கிட்டத்தட்ட பேரறிவாளன், முருகன், நளினி உட்பட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பேரை வந்து கைது செய்யப்படுறாங்க. ஸோ அப்படி கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு பேருக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள், அதாவது தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு அந்த சமயங்களில் அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து வழங்கப்படுது. ஸோ அதற்கு பிறகு அதில் அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இருபத்தி ஆறு பேரில் கிட்டத்தட்ட பாதியில், அதாவது பத்தொன்பது பேருக்கு வந்து விடுதலை கிடைச்சிருது. யாரை தவிர அப்படின்னா நளினி, முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ், அதுக்கப்புறம் santhan, பேரறிவாளன் இவங்களை தவிர மித்த எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து விடுதலை கிடைச்சிருது. இவங்களை தவிர இவங்களுக்கு தூக்கு தண்டனையும் வந்து மாத்தலை, விடுதலையும் வந்து கொடுக்காம தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஸோ அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர்ல இவங்க எல்லாரும் சேர்ந்து கருணை மனு வந்து போடுறாங்க. ஸோ அந்த மனு தள்ளுபடி செய்யப்படுது. அதுக்கப்புறம் ஆளுநருக்கும் மனு கடிதம் வந்து கருணை மனு அடிப்படையில் கடிதம் போடுறாங்க. அப்போ ஆளுநராக இருந்த ஃபாத்திமா பீவி அவர்கள் வந்து இவங்களுடைய மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சு உத்தரவிடுறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டதாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள், அதாவது தொண்ணூற்றி ஒன்பதுல. ஸோ தொடர்ந்து இவங்க ஆளுநர்கிட்ட மனு அளிச்சுக்கிட்டு இருந்தப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம், அதாவது ரெண்டாயிரமாவது வருஷம் ஏப்ரல் மாதம் வந்து நளினி அவங்களுடைய தூக்கு தண்டனை மட்டும் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. மித்த எல்லாருக்கும், அதாவது பேரறிவாளன், santhan, முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து நளினிக்கு வந்து விடுதலை இல்லாமல் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டிருந்தது. ஸோ அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு வருஷத்துல இவங்க எல்லாரும் மறுபடியும் சேர்ந்து குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு வந்து போடுறாங்க. ஸோ அப்போ குடியரசுத் தலைவராக இருந்த நாராயணன், அதற்கு பிறகு வந்து அப்துல் கலாம் இவங்க எல்லாருமே இந்த மனுவை வந்து எடுத்துக்காம கிடப்பிலேயே போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்த பிரதிபா பட்டேல் அவங்களும் வந்து இந்த மனுவை வந்து கன்சிடர் பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து விடுதலை அளிக்க முடியாதுன்னு இவங்களுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்றாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ஸோ அதற்கு பிறகு அந்த மனுவும் தள்ளுபடி ஆனதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து, அதாவது முருகன், பேரறிவாளன், santhan இவங்க, அதுக்கப்புறம் ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ் இவங்க எல்லாரும் மறுபடியும் சேர்ந்து குடியரசுத் தலைவர்கிட்ட மறுபடியும் மனு வைக்கிறாங்க. அதாவது உச்சநீதிமன்றத்திலையும் வந்து வழக்கு தொடர்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து அதிக ஆண்டுகள் வந்து சிறையிலேயே கழிச்சிட்டோம், கிட்டத்தட்ட அப்போவே வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கும் அப்படிங்கிறப்போ, ஸோ பத்து வருடங்களுக்கு மேலே சிறையில் இருந்தால் அவங்களுடைய விடுதலையில கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து சட்டத்தில் இருக்கனால ஸோ அதன் அடிப்படையில் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. பேரறிவாளன் சில இன்டர்வியூக்களில் சொல்லும்போது சொல்லியிருப்பாரு, இல்லை அவங்கள பற்றி பேசும் பேசுகிறவங்க சொல்லியிருப்பாங்க, அவரே தான் வந்து நிறைய சட்டம் தொடர்பான நிறைய புத்தகங்களை படித்து அவரே வந்து வாதாடி சில இடங்கள்ல இந்த இந்த இதுபடி வந்து வழக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை அவரே முன்னெடுத்து செஞ்சதாகவும் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில இவங்க வந்து வழக்கு தொடர்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க இவங்களுக்கான தூக்கு தண்டனையை மட்டும் ரத்து செய்யறாங்க. அப்பவும் விடுதலை அளிக்காம தூக்கு தண்டனையை மறுபடியும் ஆயுள் தண்டனையா வந்து குறைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ இவங்க எல்லாரையும் விடுதலை செய்யறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து சிபிஐ வழக்கு, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்க ஒரு வழக்கு அப்படிங்கிறதுனால மாநில அரசு எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்படியே எடுத்தாலும் அதை வந்து மத்திய அரசுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ மத்திய அரசுன்னு பார்க்கும்போது காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் வந்து ஆப்வியஸ்லி இதை எதிர்த்து மறுபடியும் இவங்க கோர்ட்ல வழக்கு போட்டு இந்த விடுதலைக்கு தடை அப்படிங்கிற மாதிரியான உத்தரவை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ மறுபடியும் இவங்களுடைய விடுதலை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது, இவங்களுக்கு விடுதலை அளிக்கப்படலை. ஸோ அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழக அரசு சார்பாக மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. ஏன்னா கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் இதை வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா இந்த இதுல வந்து மாநில அரசு, அதாவது ஆளுநரே வந்து முடிவெடுக்கலாம். ஸோ ஆளுநர் இந்த வழக்கு தொடர்பாக என்ன முடிவெடுக்கிறாரோ அதான் இறுதி முடிவு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆளுநரே இதை வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் வந்து ஒவ்வொருத்தருக்கா வந்து விடுதலை வழங்கப்படுது. முதல்ல பேரறிவாளன் விடுதலை ஆகிறாரு. அதற்கப்புறம் தொடர்ந்து இவங்க எல்லாருமே வந்து விடுதலை அளிக்கப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க எல்லாருக்குமே வந்து விடுதலை அளிக்கப்படுது. இதுல பேரறிவாளனை தவிர மித்த எல்லாருமே இலங்கையை சேர்ந்தவர்கள் அப்படின்றனால இவங்க எல்லாருமே அவங்களுடைய நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதான் விரும்பினாங்க. ஆனாலும் இவர்கள் வந்து ஆனாலும் வெளியுறவுத்துறை வந்து இதற்கு சரியா ஒத்துக்காதனால திருச்சியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் அவங்களுக்கான சிறப்பு முகாமில் தான் வந்து santhan உட்பட எல்லாருமே வந்து தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அங்கே இவங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை, என்னால் சரியாக வந்து உடற்பயிற்சி செய்ய முடியல, எனக்கு உடல்நிலை வந்து ஒத்திக்கல் ஒத்துழைக்கலை இங்கே இருக்கிறதுக்காக, அதனால என்னுடைய வந்து என்னுடைய நாட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை வந்து santhan வந்து முன் வச்சிருந்தாரு. ஸோ அதற்கு வந்து மறுபடியும் அவருக்கு நோய் வந்து சிவியரானதுனால கல்லீரல் தொடர்பான பிரச்சனை அவருக்கு இருந்தனால சிகிச்சை பெற்றுட்டு தான் இருந்தார். ஸோ இன்னைக்கு இரவு விமானத்தில் அவர் இலங்கைக்கு, அதாவது ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக இலங்கைக்கு போகிறதா இருந்த நிலையில இன்னைக்கு காலையில ஏழு மணி அளவில் அவர் உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய கடைசி ஆசை வந்து அவருடைய தாயை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் அது வந்து நடக்க முடியாதது வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவருடைய வழக்கறிஞர் புகழேந்தி இதை பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, rajiv gandhi கொலை வழக்குலேருந்து இவரை விடுதலை பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் வந்து இவரை வந்து இலங்கைக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகியும் இன்னமும் அனுப்பல, அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ rajiv gandhi அரசு மருத்துவமனையில தான் இவர் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருந்தாரு. இவர் தங்கியிருந்த சிறப்பு முகாம்ல போதுமான வசதிகள் இல்லாதனாலையும் இங்க மருத்துவமனையிலையும் இவருக்கு தொடர்பான மருத்துவ வசதிகள், இவருடைய நோய்க்கு தொடர்பான மருத்துவ வசதிகள் எதுவுமே போதுமான அளவில் இல்லாதனால ஸோ இலங்கைக்கு போகணும், அவருடைய தாயை பார்க்கணும், இன்னொன்று உடல்நிலையும் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து இவங்க தரப்புல இருந்து கேட்டே இருந்திருக்கிறாங்க. நைட்டு போறதா இருந்தது இன்னைக்கு காலையில உயிரிழந்திருக்கிறாரு அப்படின்றது அவங்க தரப்புல இருந்தும் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இவருடைய மறைவுக்கு வந்து முக்கிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. vaiko அவருடைய உடலுக்கு நேரில் போய் அஞ்சலி செலுத்தினாரு. ஸோ அப்போ vaiko வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, santhan வந்து ஒரு நல்ல எழுத்தாளர். ஸோ நான் அவரை அவர் சிறையில் இருந்தப்போ அவரை போய் பார்த்தப்ப வந்து எனக்கு தான் அவர் வந்து நிறைய இடத்துல இருந்து தைரியம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய நினைவலைகளையுமே வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இவங்க பேரறிவாளன், முருகன், அப்புறம் வந்து santhan, இவங்க யாருமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து வசந்தத்தையே பார்த்ததில்ல. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இவங்க வந்து சிறையில் இருந்தனால அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை. ஸோ வாழ்க்கையில அவங்க எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்கல. கடைசியாக அவங்க தாயை பார்க்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டாரு, ஆனால் அதுக்கும் முடியல. ஸோ மீதம் இருக்கிற, அதாவது இவரை தவிர மீதம் இலங்கைக்கு செல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடியவர்களையாவது அந்த சிறப்பு முகாம்ல இருந்து அவங்க எங்கே போகணுமோ, இலங்கையில் அவங்க எந்த நாட்டுக்கு போகணுமோ அங்கே அவங்கள வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு கோரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் seeman அவர்களுமே வந்து பேசியிருந்தார். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த போயிருந்தப்போ seeman என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய கடைசி ஆசையை அவருடைய அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறதா, ஆனால் அதை கூட வந்து நீங்கள் நிறைவேற்றி தரலை. இவரை வந்து வெளியே விட்டால் என்ன பாதுகாப்பு இல்லாமல் போயிட போகுது, நானும் தான் அவரை போய் பார்த்தா அவர் எங்கே இருக்காருன்னு எல்லாருக்குமே தான் தெரியும், இருக்கிற இடமே தெரியாம தான் அவங்க எல்லாருமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஏன் இன்னுமே அவங்கள வந்து சிறப்பு முகாமில் வந்து வச்சிருக்கிறீங்க? அது வந்து சிறப்பு முகாம்லாம் கிடையாது, அவங்களுக்கு அந்த சித்திரவதை முகாம். நாங்கள் இங்கே இருக்கிறதுக்கு நீங்கள் மறுபடியும் அவங்கள அந்த ஜெயிலுக்கே கூட கொண்டு போய் வச்சிடலாம்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். இதுவே வந்து இவங்க போராடி வாங்கின வெற்றி தானே தவிர தமிழக அரசு இவங்களுக்கு விடுதலையெல்லாம் வாங்கி தரல அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் தன்னுடைய ஆதங்கத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அவருமே மிச்சம் இருக்க மூணு பேரையாவது அவங்கள எங்கே போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கே அனுப்பி வைங்க, இவங்களால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்த போது அப்படிங்கிற மாதிரியான ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா சிறையில் இருந்தும் தன்னுடைய கடைசி ஆசையை கூட நிறைவேற்றிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவருக்கும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஸோ இப்போ பெரும்பாலானவர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, மிச்சம் இருக்க மூணு பேரையாவது அவங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு விரும்புறாங்களோ அவங்களையாவது அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.